டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களே, இங்கு உங்களை எமது மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்திட வேண்டியது அவசியம் இல்லை என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் நீங்கள் அனைவருக்கும் தெரிந்தவர்தான். செயற்கைக்கோள் வாயிலாக எங்கள் இல்லங்களுக்குள் வந்து எங்களோடு தங்கள் ஏற்கனவே சங்கமமாகிவிட்டீர்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் இளம் நாயக்கும் வந்திருக்கிறார். அவருடைய மகனான இந்த ஃபாரிக் நாயக்கும் நம்மோடு இருக்கிறார். 15 வயது நிரம்பிய ஒரு பள்ளி மாணவர். திருக்குரானை மனனம் செய்த அவர் ஒரு ஹாஃபில். அவருடைய தந்தையிடம் இருக்கின்ற அருஞ்சிறப்புகளின் அறிகுறிகள் இவரிடமும் காணப்படுகின்றன. இப்போது சமயத்தின் மூலம் சமாதானம் என்ற தலைப்பில் ஃபாரிக் நாயக் உரையாற்றுவார்.
الحمد لله وكفاه وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله وبعد. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, பாசமிகு என் அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இஸ்லாமிய முகமன் கூறி வரவேற்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
எல்லாம் வல்ல அல்லாவின் சாந்தி, சமாதானம், அருளன்பு, பெருங்கருணை உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சமயத்தின் மூலம் சமாதானம் என்பதே. பொதுவாக மதம் என்ற சொல் அகராதிகளில் அனைத்தையும் அடக்கி ஆள்கின்ற ஒரு சக்தியை குறிக்கும் என்கின்றனர். ஒரு சக்தி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். வணங்கி வழிபடுதலுக்குரிய அந்த சக்தி ஆக்ஸ்போர்டு அகராதிப்படி ஒன்றாகவும் இருக்கலாம், பலவாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் மதம் என்றால் கடவுளை நம்புவது என்ற அர்த்தம். கடவுள் கோட்பாட்டை விளங்கிக் கொள்வதற்கு அந்த மதம் சார்ந்த மக்களை அவதானித்து முடிவுக்கு வருவது என்பது பொருத்தமன்று. அந்தந்த மதங்களின் வேதங்கள், சாஸ்திரங்கள் எனப்படுபவை கடவுள் தன்மையை எப்படி வரையறைய செய்கின்றன என்பதை அடிப்படையாக வைத்தே அந்த கடவுள் கொள்கையை நாம் தீர்மானிக்க வேண்டும். ஏனெனில் பொதுவாக ஒரு மதம் சார்ந்தவர்களே கூட தனது மதத்தின் கடவுள் கோட்பாட்டை சரியாக விளங்கி வழிபடுவது இல்லை. எனவே சரியான ஆதாரபூர்வமான அறிவுபூர்வமான அணுகுமுறை என்னவென்றால், அந்தந்த மதங்களின் கிரந்தங்களை ஆராய்ந்து அதிலிருந்து அந்த மதத்தின் கடவுள் கொள்கையை அறிய வேண்டும். இன்று என்னுடைய பேச்சை பொறுத்தவரையில் நான் என்னுடைய பரிசீலனைக்கு 4 மதங்களை எடுத்துக்கொள்ளப் போகிறேன். இந்து மதம், யூத மதம், கிறிஸ்துவ மதம் மற்றும் இஸ்லாம். முதலில் இந்து மதத்தை அதன் சரியான தன்மையில் பார்ப்போம். இந்து மதத்தின் கடவுள் கோட்பாடு என்னவென்று நாம் அலசுவோம். பொதுவாக இந்துக்கள் நீங்கள் எத்தனை கடவுள்களை நம்புகிறீர்கள் என்று கேட்டால் சிலர் 3 என்றும், வேறு சிலர் 10 என்றும், 1000 கடவுள் என்றும் கூட சொல்வார்கள். இன்னும் சிலர் 33 கோடி என்றும் சொல்வார்கள். ஆனால் வேத சாஸ்திரங்களை நன்கு கற்றறிந்த ஒரு ஹிந்து பண்டிதரை கேட்டால் அவரோ ஹிந்துக்கள் ஒரே ஒரு கடவுளைத்தான் வணங்க வேண்டும், நம்ப வேண்டும் என்று உறுதியாக கூறுவார். ஆனால் பொதுவாக ஒரு பாமர இந்து பல்கி பெருகிய கடவுள் நம்பிக்கையில்தான் இருக்கிறான். அந்த பொதுவான மனிதன் எல்லாம் கடவுள் என்பான். மரம் ஒரு கடவுள், சூரியன் ஒரு கடவுள், சந்திரன் ஒரு கடவுள், மனிதன் ஒரு கடவுள், பாம்பும் கடவுளே என்பான். முஸ்லிம்களாகிய நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், இவை அனைத்தும் கடவுளுடையது, கடவுளுக்குத்தான் சொந்தம் என்கிறோம். மரம் கடவுளுடையது, சூரியன் கடவுளுடையது, சந்திரன் கடவுளுடையது, பாம்பும் கடவுளுடையது, மனிதனும் கடவுளுக்குரியவனே. ஆகவே ஒரு பாமர ஹிந்துவுக்கும் பாமர முஸ்லிமுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம் என்னவென்றால், அவர்கள் அனைத்தும் கடவுள் என்கிறார்கள். நாம் அனைத்தையும் கடவுளுடையதே என்கிறோம். ஒரு பாமர ஹிந்துவுக்கும் ஒரு பாமர முஸ்லிமுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னவென்று தெளிவாக சொல்ல வேண்டுமானால் அபாஸ்டிவேஸ் மட்டும்தான். இந்த கருத்து வேறுபாட்டை கலைந்து விட்டால் இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக இணைந்து விடுவார்கள். இதை எப்படி செய்வது? அல்லாஹ் திருக்குரானில் சொல்கிறான்,
تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم
நமக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். முதல் நிபந்தனை என்னவென்றால்,
ألا نعبد إلا الله.
எல்லாம் வல்ல இறைவனைத் தவிர வேறு எதையும் வணங்க மாட்டோம். அடுத்ததாக கடவுள் கோட்பாட்டை பற்றி இந்து கிரந்தங்களில் என்ன சொல்லியுள்ளது என்று அலசுவோம். இந்து கிரந்தங்களில் மிக புனிதத்துவமாக கருதப்படும் உபனிஷத்தை அலசி பார்ப்போம். அதில் சந்தோக்கியா உபனிஷத்தில் அத்தியாயம் 6 பகுதி 2 வசனம் 1, இக்கம் இவிதித்யம், கடவுள் ஒருவர்தான், இரண்டாவது இல்லை. மேலும் ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதத்தில் அத்தியாயம் 6 வசனம் 9,
Na tasya kasij janita na chadipa.
அப்படியென்றால் அவனை மிகைத்தவர் யாரும் இல்லை, அவனுக்கு ஆணையிடுவரும் யாரும் இல்லை, அவனுக்கு பெற்றோர்களான தாயோ தந்தையோ யாரும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளது. தொடர்ந்து ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதத்தில் அத்தியாயம் 4 வசனம் 19, அவனுக்கு பிரதீமா, அதாவது உருவம் கிடையாது என்று குறிப்பிட்டுள்ளது.
Na taspatima asti.
சமஸ்கிருதத்தில் பிரதிமா என்றால் படங்கள், சிற்பங்கள், ஓவியங்கள், சிலைகள் என்று பொருள்படும். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். பெரும்பாலான இந்துக்கள் அதிகமாக வாசிக்கும் ஒரு நூல் பகவத்கீதை என்பது அறிந்ததே.
அந்த பகவத்கீதையில் அத்தியாயம் 7 வசனம் 20 லௌகீக பொருட்களின் மீதுள்ள பேராசையின் காரணமாக தங்களது பகுத்தறிவை பறிகொடுத்தவர்கள் பல கடவுள்களை வணங்குகிறார்கள். பொருளாசையின் காரணமாக தங்கள் நல்லறிவை இழந்தவர்கள் சிலைகளை வணங்குகிறார்கள். இந்து நூல்களில் புனிதமாக கருதப்படுபவை வேதங்கள்தான். அவை 4 வகைப்படும்: ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். யஜுர்வேதத்தில் அத்தியாயம் 32 வசனம் 3
न तस्य प्रतिमा अस्ति।
கடவுளுக்கு பிரதிமா கிடையாது. பிரதிமா என்றால் படம், ஓவியம், சிற்பம், சிலை என்று எந்த ரீதியிலும் உருவமைப்பு இல்லாதது என்று நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம். இன்னும் யஜுர்வேதம் அத்தியாயம் 40 வசனம் 8 எல்லாம் வல்ல இறைவன் உருவமற்ற புனிதமானவன் என்றும் குறிப்பிட்டுள்ளது. யஜுர்வேதம் அத்தியாயம் 40 வசனம் 9
अंधात्म प्रविशन्ति या असंभूतिमुपास्ते।
அசம்பூத்தியை வணங்குபவர்கள் இருளுக்குள் நுழைகிறார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அசம்பூத்தி என்றால் இயற்கை அம்சங்களாகிய நீர், நெருப்பு, காற்று. மேலும் இந்த வசனத்தில் சம்பூத்தியை வணங்குபவர்கள் ஆழ்ந்த இருளுக்குள் நுழைகிறார்கள். சம்பூத்தி என்றால் செயற்கையாக உருவாக்கப்பட்ட மேஜை, நாற்காலி, சிலைகள் மற்றும் பல. இதை சொல்வது யார்? யஜுர்வேதத்தில் அத்தியாயம் 40 வசனம் 9 சொல்லியுள்ளது. இன்னும் சொல்ல போனால் அதர்வண வேதத்தில் புத்தகம் 20 வேதவரி 58 மந்திரம் 3
देव महा असि।
எல்லாம் வல்ல இறைவன் மிக மகத்தானவன். அதோடு ரிக்வேதத்தில் புத்தகம் 1 வேதவரி 164 மந்திரம் 46
एकम सत् विप्रभव वेदान्ते।
உண்மை ஒன்றே, கடவுள் ஒருவனே. ஆனால் ஞானிகள், முனிவர்கள் எனப்படுவோர் கடவுளை பல்வேறு பெயர்களால் அழைக்கின்றனர். இந்து வேதங்களிலும் கடவுளுக்கு பல்வேறு பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. இதை நம்மால் பார்க்க முடியும். அதேபோல் ரிக்வேதத்தில் புத்தகம் 10 வேதவரி 114 மந்திரம் 5 எல்லாம் வல்ல கடவுளுக்கு 33 வகையான சிறப்பியல்புகள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அதே ரிக்வேதத்தில் புத்தகம் 2 வேதவரி 1 மந்திரம் 3 எல்லாம் வல்ல கடவுளை பிரம்மா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரம்மா என்ற அந்த சமஸ்கிருத சொல்லுக்கு அரபு மொழியில் ஹாலிக், அதாவது படைப்பவன் என்று பொருள் வரும். முஸ்லிம்களாகிய எங்களை பொறுத்தவரையில் எல்லாம் வல்ல இறைவனை பிரம்மா, அதாவது ஹாலிக், படைப்பவன் என்று அழைப்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அந்த எல்லாம் வல்ல இறைவனாகிய பிரம்மாவிற்கு 4 தலைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு தலையிலும் ஒரு கிரீடம் இருக்கின்றது என்றெல்லாம் சொல்கின்ற போதுதான் நாங்கள் அதை கடுமையாக மறுப்போம். அது மட்டுமல்ல, இறைவனுக்கு உருவம் கற்பிக்கின்ற அந்த கற்பனைகள் இந்து புனித வேதங்களாகிய ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதத்தின் அத்தியாயம் 4 வசனம் 19 மற்றும் யஜுர்வேதத்தில் அத்தியாயம் 32 வசனம் 3
न तस्य अस्ति।
கடவுளுக்கு உருவம் கிடையாது என்று தெளிவாக கூறியிருக்கின்றது. ரிக்வேதம் புத்தகம் 2 வேதவரி 1 மந்திரம் 3 கடவுளின் மற்றொரு சிறப்பியல்பாகிய விஷ்ணு என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த சமஸ்கிருத சொல்லை அரபு மொழியில் ரப், அதாவது பாதுகாப்பவன், பராமரிப்பவன் என்று பொருள்படும். எல்லாம் வல்ல இறைவனை விஷ்ணு, அதாவது பராமரிப்பவன், பாதுகாப்பவன் என்று அழைப்பதில் முஸ்லிம்களாகிய எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் எல்லாம் வல்ல இறைவனாகிய அந்த விஷ்ணுவிற்கு 4 கைகள் உண்டென்றும் ஒவ்வொரு கையிலும் சக்கரம், சங்கு போன்ற ஆயுதங்கள், கருவிகள் இருக்கின்றன என்றும், அவர் கருடன் என்ற பறவையின் மீது அமர்ந்து பறந்து செல்வார் என்றும், பாம்புகளை படுக்கையாக்கிக் கொள்வார் என்று சொல்வதையெல்லாம் முஸ்லிம்களாகிய நாங்கள் வன்மையாக ஆட்சேபிப்போம். ஏனெனில் இது இறைவனுக்கு உருவம் கற்பிப்பதாகும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ள ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதத்தில் அத்தியாயம் 4 வசனம் 19 மற்றும் யஜுர்வேதத்தில் அத்தியாயம் 32 வசனம் 3 இறைவனுக்கு உருவம் இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ரிக்வேதத்தில் புத்தகம் 8 வேதவரி 1 மந்திரம் 1
मा चदान याद्वी संसद
நீங்கள் இறைவனை அன்றி வேறு யாரையும் வணங்காதீர்கள், இறைவனை மட்டுமே துதியுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதே ரிக்வேதத்தில் புத்தகம் 6 வேதவரி 45 மந்திரம் 16
या एक मुष्टि
அவனை மட்டுமே துதியுங்கள், அவனை மட்டுமே வணங்குங்கள் என்று ஆணையிட்டுள்ளது. பிரம்மசூத்திரம் என்ற இந்து தர்மத்தின் அடிப்படை கோட்பாடு என்னவெனில்,
एकम ब्रह्म द्वितीय नास्ते नह नास्ते किंचन। भगवान एक ही है, दूसरा नहीं है, नहीं है, नहीं है, जरा भी नहीं है।
ஒரே ஒரு கடவுள்தான் உண்டு, அவரை தவிர வேறு கடவுள் இல்லை, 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 இல்லவே இல்லை என்று அறுதியிட்டு உறுதிப்படுத்தியுள்ளது. ஆகவே நீங்கள் இந்து வேத கிரந்தங்களை படித்து பார்த்தீர்களானால் ஒரே ஒரு கடவுள்தான் இருக்கிறார் என்றும் அவரை மட்டுமே வணங்க வேண்டும் என்றும் அவருக்கு உருவம் கற்பிக்க கூடாது என்றும் இந்து தர்மம் தனது கடவுள் கோட்பாட்டில் வரையறை செய்திருப்பதை மிக தெளிவாக பார்க்க முடியும். இப்போது யூத மதத்தை அதன் சரியான கோணத்திலிருந்து பார்ப்போம்.